அழைக்கிறார் இயேசு உன்னை யுத்தம் செய்ய அழைக்கிறார், அழைக்கிறார். மீட்பர் உன்னை இரத்தம் சிந்த அழைக்கிறார், அழைக்கிறார். இயேசு உன்னை யுத்தம் செய்ய அழைக்கிறார், அழைக்கிறார். மீட்பர் உன்னை இரத்தம் சிந்த அழைக்கிறார். மரணமோ ஜீவனோ நாசமோ மோசமோ பட்டினியோ வறுமையோ ஒன்றும் செய்யாதே. மரணமோ ஜீவனோ நாசமோ மோசமோ பஞ்சமோ பட்டினியோ ஒன்றும் செய்யாதே. நிகழ்வதோ வருவதோ அழுகையோ வல்லமையோ அன்பை மாற்றாதே. நிகழ்வதோ வருவதோ அழுகையோ வல்லமையோ அன்பை மாற்றாதே. அழைக்கிறார் இயேசு உன்னை யுத்தம் செய்ய அழைக்கிறார், அழைக்கிறார். மீட்பர் உன்னை ரத்தம் சிந்த அழைக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வருவதற்கு இந்த நிகழ்ச்சி மூலமாய் கிடைத்திருக்கிற மாபெரும் கிருபைக்காய் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அதிகாலை வாழ்த்துதல்களை நான் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம், அவர்கள் நடுவிலிருந்து நாம் புறப்பட்டு போக வேண்டும் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன். உலகத்தார் நடுவில் நாம் பிரிந்து தேவனுக்காக வாழ வேண்டும், சாட்சியாக நிற்க வேண்டும் என்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாயிருந்தார்கள். ஆகவே அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் எழுந்து புறப்படும் போது அது எளிதான ஒன்றாக இல்லை. இன்றைக்கும் நான் இந்த காலை வேளையில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, நீங்கள் இந்த உலகத்தோடு பாவத்தோடு ஆசாபாசங்களோடு கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலிருந்து எழுந்து புறப்படுவது என்பது அவ்வளோ எளிதான ஒன்றல்ல. வேதத்தை நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட போது அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து ஆண்டவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து புறப்பட்டார்கள். ஆனால் அங்கே எகிப்தோ அவர்களை புறப்பட விடவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய காரியத்துக்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்காக, தேவனோடு உறவாடி வாழ்வதற்காக, தேவனை இந்த உலகத்தில் அடையாளம் காட்டி வாழ்வதற்காக தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார் என்றால், அந்த பரம அழைப்பினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்களும் நானும் புறப்படுகிற போது, எங்கிருந்து நாம் புறப்படுகிறோமோ அந்த இடம் நம்மை விட்டு கொடுப்பதில்லை, அது நம்மை தொடர்ந்து வரும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள். ஆனால் எகிப்தோ, எகிப்தின் ராஜா, எகிப்தின் சேனைகள் இஸ்ரவேலை தொடர்ந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்தை விட்டு விலகுவது என்பது, மாமிச இச்சைகளை விட்டு விலகுவதென்பது, அடிமைத்தன வீடாகிய எகிப்தை விட்டு விலகுவது போன்ற ஒன்றுதான். பாவத்தை நீ உதறி தள்ளிவிடலாம், ஆனால் பாவம் உன்னை தொடர்ந்து வரும். வேதம் சொல்கிறது, உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று அறியுங்கள். உங்களோடு மாத்திரமல்ல, உங்கள் தலைமுறையின் மேல் அந்த பாவம் தொடருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்தினால திரளாய் சம்பாதித்தவருடைய தலைமுறையை நீங்கள் திருப்பி பார்த்தீர்கள் என்றால், அநியாயத்தினாலே திரவியங்களை சம்பாதிப்பது சாவை தேடுகிறவர்கள் விடுகிற சுவாசம் போல் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு பலவிதமான ஆசைகளுக்காக, இச்சைகளுக்காக பாவம் செய்து பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிற நம்மை பார்த்த ஆண்டவர் வெளியே வா என்று சொல்லும் பொழுது நாம் புறப்படுகிறதற்கு ஆயத்தப்பட்டாலும் உடனே பாவம் நம்மை விட்டு விலகி போவதில்லை, உலகம் நம்மை விட்டு விலகி போவதில்லை, உலகத்தின் ஆசைகள் இச்சைகள் நம்மை விட்டு விலகி போவதில்லை. அது நம்மை தொடர்ந்து வரும் என்பதற்கு இந்த வேத பகுதி நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில் நம்மை தொடர்ந்து வருகிற காரியங்கள் என்ன? எந்த விதமான இச்சைகள், எந்த விதமான பாவங்கள், எந்த விதமான மாமிச சிந்தைகள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எழுந்தாலும் புறப்பட்டாலும் அவர்களை எகிப்து பின்தொடர்ந்தது போல நம்மை சில பாவங்கள், சில அக்கிரமங்கள், சில அநீதிகள், சில அருவருப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கலாம் என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய பிரயாணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்களே தவிர நிறுத்தவில்லை. நிறுத்தி இருந்தால் நிச்சயமாய் எகிப்து அவர்களை மறுபடியும் தன்வசப்படுத்தி இருக்கும். இந்த கால வேளையில் தேவன் உங்களோடு பேசுகிறார். கழட்டி போட்ட சட்டை நம்ம திரும்ப போடக்கூடாது. உதறி தள்ளிவிட்டு இழந்த இடத்தை நம்ம மறுபடியும் அடைந்து கொள்ளக்கூடாது.
பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நாம் தொடர வேண்டும் என்பதைத்தான் இந்த கால வேளையில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எகிப்திலிருந்து புறப்பட்ட மக்களை எகிப்து விடவில்லை ஆண்டவரே. பாவத்தை விட்டு விலகி எழுந்து தேவனுக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களை பாவம் பின்தொடரும், பாவம் அவர்களை தன்வசப்படுத்துவதற்கு முயற்சி செய்யும். உலகம், உலகத்தில் உள்ளவைகள் மீண்டும் அவர்களை அடிமைப்படுத்த நினைக்கும் ஆண்டவரே. ஆனாலும் கூட எங்கள் நோக்கமெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து, சிலுவை நோக்கி பார்த்த கண்கள் சூழ்நிலைகள் மாறினாலும் வெட்கமடைந்து போவதில்லை என்று சொன்னது போல, இந்த வார்த்தைகளை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் வெட்கமடையாதபடி தைரியமாய் முன்னோக்கி நகருகிற ஒரு அனுபவத்தை, உதறி தள்ளிவிட்ட அனுபவத்தை விட்டு எழுந்திருந்து முன்னோக்கி போகிற கிருபையை தேவன் கட்டளையிட வேண்டும் என்று செபிக்கிறேன். இந்த கால வேளையில் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையையும் இரக்கத்தையும் தேவன் தரும்படியாய் செபிக்கிறேன். ஷாக்கா லபா ரதுருபி கபாலபா. விட்டு வந்த பாவங்களை, விட்டு வந்த தூசியை, விட்டு வந்த குப்பைகளை உதறி தள்ளி விடுகிற கிருபையை ஆண்டவர் தாரும். அது தொடர்ந்து வந்தாலும் அதை எதிர் நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய கிருபையை ஆண்டவர் தர வேண்டும் என்று செபிக்கிறேன். தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேளுங்கள். பெரிய ஆழமான காரியங்கள் இல்லாவிட்டாலும் மேலோட்டமான காரியங்கள் தான். ஆனால் இதுக்கு நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டிய மாற்றத்துக்கு நம்மை வழிநடத்தும் என்று நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் அனுப்பி வையுங்கள். கர்த்தர் இதன் மேன்மையை உங்களுக்கு கட்டளையிடுவார். God bless you.